குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? இவங்க சொன்ன கதைகளை கேட்டு கேட்டு தான் ஏன் நாமளும் கதை சொல்லி ஆனா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அதுக்கு ஊன்றுகோலா இருந்த என்னுடைய ஆசானுடைய கதையை தான் போன கதையில பார்த்தோம். இன்னைக்கு என்னுடைய ரோல் மாடலா இருக்கிற திருமதி சரிதா ஜோ கதை சொல்லி ஒரு சிறந்த எழுத்தாளர். இவருடைய புத்தகங்களை வேற்று மொழியில நிறைய புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எழுத்தாளருடைய கதையை தான் பார்க்க போறோம். அவர் மட்டும் இல்ல, சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஐயா உதயசங்கர் அவர்களும் சேர்ந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல உள்ள ஒரு கதையை தான் பார்க்க போறோம். கதை கதையாம் காரணமாம். அந்த புத்தகத்துல உள்ள திருமதி கதை சொல்லி சிறந்த எழுத்தாளர் சரிதா ஜோ அவர்கள் எழுதிய கதையை தான் நாம பார்க்க போறோம். என்ன கதை தெரியுமா? புத்தக நண்பனும் பூதமும் அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். ஓகே குட்டீஸ், கதைக்குள்ள போலாமா?
வாணி தினமும் புத்தகம் படிக்கிற பழக்கம் வச்சுக்கிட்டா. இது எல்லாமே கொரோனாவுக்கு முன்பு தான். கொரோனாவுக்கு பின்னாடி அந்த வாணி என்ன ஆச்சு அப்படின்னா, அவ டெய்லி செல்போனோடையே இருக்க ஆரம்பிச்சிட்டா. எந்த நேரமும் செல்போனு தான். அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் கண்ணு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருந்தாலும் கூட அவ விடுறதே இல்லை. எப்ப பார்த்தாலும் கைபேசியில தான் விளையாட ஆரம்பிச்சிட்டா. கொரோனாவுக்கு முன்னாடியெல்லாம் அவ செல்ல தொடுறதே கிடையாது. நண்பர்களோட வெளியே ஓடி ஓடி விளையாடுவா. இப்போ நண்பர்களோட சென்று மாலை நேரம் வெளியில விளையாடினாலும் அவள்கிட்ட ஒரு கைபேசி இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, விளையாடுற நண்பர்களும் ஆள் ஆளுக்கு ஒரு கைபேசியை வச்சுக்கிட்டு தான் விளையாடுவாங்க. யாருமே ஓடி விளையாடுறது இல்லை. புத்தக வாசிப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. அவளோட அம்மாவும் அப்பாவும் வாணிட்ட எவ்வளவோ சொன்னாலும் வாணி அடம் பிடிச்சு கைபேசியை வாங்கிடுவா. ஒரே குழந்தை, அதிக செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க. அதனால அவங்க அதிகமாக கண்டிக்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. என்ன சொல்றதுனே புரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் நைட்டு 2 மணி இருக்கும். தண்ணி தாகம் எடுத்துச்சு வாணிக்கு. உடனே எந்திரிச்சு போய் வாட்டர் பாட்டிலை எடுத்து தண்ணி குடிக்க திறந்து பார்க்கும்போது தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. மெதுவாக எழுந்து படுக்கை அறையோட கதவை சத்தம் இல்லாமல் திறந்து வாணி அவங்க அம்மாவையும் அப்பாவையோ எந்திருக்க கூடாது, நம்மளே தண்ணி பிடிச்சி குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிக்கிறதுக்கு எந்திரிச்சு வெளியில வந்தா வாணி. அப்போ இவ வேகமாக போய் சமையல் அறையில நுழைய போனா எங்க இருந்தோ குசு குசுன்னு பேசுறது மாதிரி கேட்டுச்சு. பேச்சு குரல் வந்து திசையை நோக்கி மெதுவா பார்த்தா வாணி. அப்ப சுத்தி இருந்த ஏராளமான புத்தகம், இன்னைக்காவது எங்களை தங்களோட பேசுறதுக்கு சேர்த்துக்கோங்களேன், நாங்க சேர்க்க மாட்டோம், நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா புத்தகங்களும் மாறி மாறி என்னை சேர்த்துக்கோங்கன்னு ஒரு புத்தகம் சொல்ல, நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம்னு இன்னொரு புத்தகம் சொல்ல, இப்படி மாறி மாறி பேசிக்கிட்டே இருந்துச்சு புத்தகங்க. அப்போ ஐயோ அந்த வாணி எங்களை எடுத்து வாசிக்கிறது இருந்தா தானே இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னு தெரியும். உங்க புத்தகத்துல என்ன இருக்குன்னே தெரியாம நாங்க எப்படி சேர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சில புத்தகங்கள் பேசுச்சு. இன்னொரு புத்தகம், வாணி எங்களை தான் தொட்டு கூட பார்க்கலையே, பிரிக்கப்படாத நாங்களாம் வெத்து தாளுகளுக்கு தானே சமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புத்தகங்கள் சொல்லுச்சு. அப்போ அந்த புத்தகம் சொல்லுச்சு, வாணி உங்களை எடுத்து வாசிக்க தட்டிக்கும், நீங்க எல்லாம் ஊமை தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில புத்தகங்கள் ஒரு சில புத்தகங்களை ஏசிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருப்போம், நீங்க சொல்வதை கேட்டுக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி இன்னொரு புத்தகம் சொல்லுச்சு. மற்ற புத்தகங்கள்லாம் சிரிச்சிச்சு. வாணியால வாசிக்கப்படாத புத்தகம் உள்ள இருந்த எழுத்துக்கள் உங்களை உரையாட வைக்க முடியாம நாங்க எதுக்கு இதுக்குள்ள இருக்கணும், நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகங்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய கயறு போல அப்படியே மேலே பறக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த வாணி பறந்து கொண்டிருந்த அந்த எழுத்துக்கள்லாம் பிடிச்சு இழுத்தா. தயவு செஞ்சு போறீங்க, நான் இனிமே உங்களை வாசிக்கிறேன், ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னா. இருங்க இருங்கன்னு வாணி சொன்ன உடனேயே இந்த புத்தகங்கள்லாம் அவகிட்ட சொல்லுச்சு, ஆமா நீ வாசிச்ச புத்தகங்கள்லாம் எங்களை டெய்லி ஏசுறாங்க, எங்களுக்கு அவமானமா இருக்கு, நாங்க வாசிக்கப்படாத புத்தகங்கள், இங்க இருந்து எனக்கு என்ன அவசியம், நாங்க எல்லாம் போறோம், வாணிக்கு தான் கைபேசி இருக்கே, இனிமே நாமெல்லாம் அதுக்கே அவளுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு புத்தகம் சொல்லுச்சு. உடனே வாணி, இல்ல இல்ல மன்னிச்சிருங்க, எனக்கு என்னைக்குமே நீங்க தான் நண்பர்கள், உங்களை தான் நான் ஏராளமா பரிசா வாங்கியிருக்கேன், போற இடமெல்லாம் புகழ் பெற்றிருக்கேன், ப்ளீஸ் இனிமே வாசிப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. பறந்த எழுத்துக்களை பூரா பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறான். எல்லா புத்தகங்களும் முடியாது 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 அப்படின்னு சொல்லிட்டு பறக்க ஆரம்பிக்குது. வாணி விடாம எழுத்துக்களை பறக்கிற எழுத்துக்களை அப்புறம் பிடிச்சி பிடிச்சி அலமாரிக்குள்ள தள்ளுறா. புத்தக அலமாரி பக்கத்துல இருந்த கைபேசியிலிருந்து ஒரு பூதம் ஒன்று வந்து, வாணி நீ ஏன் அந்த எழுத்துக்களை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்க, வா வந்து எங்களோட ஐக்கியமாயிரு, வாழ்க்கையை அனுபவி, உலகத்துல உன்னை போல கோடிக்கணக்கான சிறுவர் சிறுமியெல்லாம் எங்களோட தான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிச்சு கைபேசி. விளையாடுனா மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லையா, அதுவும் நன்மை தானே அப்படின்னு சொல்லி கைபேசி பேசுச்சு. விளையாண்டா மகிழ்ச்சி கிடைக்கும், ஆனா எந்த நேரமும் விளையாண்டா ஒரே இடத்துல அதுவும் உக்காந்துக்கிட்டு இருந்தா அவளோட உடல்நிலை பாதிக்கப்படும்ல, கண்ணு பாதிக்கப்படும்ல, படிப்பு கெட்டு போகும்ல, வாசிப்பு குறைஞ்சிரும்ல, அதை நீ யோசித்தியா அப்படின்னு கேட்டுச்சு மற்றொரு புத்தகம்.
உடனே அலமாரிக்குள்ள இருந்த வாணியால் வாசிக்கப்பட்ட புத்தகங்களாம், வாணி பூதம் சொல்கிறத கேட்காத, நாங்கள் துணைக்கு வருவோம், கண்டிப்பாக அந்த எழுத்துக்களை நாங்கள் திரும்பவும் புத்தகங்களை சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி வாணியை எட்டி பிடிச்சிச்சு. அந்த புத்தகங்களும் சேர்ந்து ஒன்றா பிடிச்சி இழுக்கவும் வாணி ரொம்ப கஷ்டப்பட்டு சமாதானப்படுத்தி, நாங்கள் இருக்கிறோம், வாணி நாளையிலேருந்து வாசிக்க ஆரம்பிச்சிருவா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லா புத்தகங்களும் அந்த பறந்து போன புத்தகங்களை பிடிச்சி இழுத்து அலமாரிக்குள்ளே வச்சுட்டாங்க. உடனேயே எல்லா புத்தகங்களும் சொன்னாங்க, நீ என்னோட விளையாடு, என்ன வாசி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த கைபேசி பூதம் விடவே இல்லை. வாணி என்னோட விளையாடு, அதுதானே உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுச்சு.
அடுத்த நாள் காலையில வாணி எழுந்திருந்த உடனேயே டிவி பக்கத்துல இருந்த வாட்டர் பாட்டிலை பாக்குறா. வாட்டர் பாட்டில் அவளை பார்த்து சிரிச்சது மாதிரி இருந்துச்சு. வாணிக்கு ஒரு சந்தேகம், நேற்றைக்கு நடந்தது ஒருவேளை கனவா இருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கும் பொழுதே அவளுக்குள்ள ஒரு ஓட்டம் ஓடுச்சு. என்ன ஓட்டம் அப்படின்னா, ஐயோ கொரோனா காலத்துல நாம புத்தகத்தை வாசிக்காம விட்டுட்டோம், அப்ப எடுத்த கைபேசி இன்ன வரைக்கும் அந்த பூதம் நம்மளை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, நம்முடைய நேரத்தையும் சாப்பிடுதே, இனிமே இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாணி இன்னொரு யோசனையும் யோசிச்சா. நாம குனிஞ்சு புத்தகத்தை வாசிச்சோம்னா நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்னு ஒரு யோசனை அவளுக்குள்ள ஓடுச்சு. அன்றையிலிருந்து புத்தகத்தை வாசிக்க ஆள் அதிகமா செலவு பண்ணுனா. என்ன குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செல்பேசியால நிறைய கஷ்டங்கள் வருது, அப்படி தானடா? சிறுவர்களுக்கு இடையில சண்டை, பெரியவங்களுக்கு இடையில சண்டை, அப்படி தானடா? செல்பேசி நம்ம எல்லாத்தையுமே காலம் மாற மாற விழுங்கிக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகே குட்டீஸ், இனிமே செல்போன்ல அதிகமா நேரம் செலவிடாதீங்க. ஓகேவாடா குட்டீஸ்? பெரியவங்களா இருந்தா குடும்பத்தோட செலவிடுங்க, சின்ன குழந்தைங்களா இருந்தா உங்க அப்பா அம்மாவோட செலவிடுங்க நேரத்தை. அது மட்டும் இல்ல, புத்தகங்களை வாசிங்க. புத்தகங்களை நீங்க என்னைக்கு நேசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ உங்க வாழ்க்கைய நீங்க நேசிக்க ஆரம்பிப்பீங்க. ஓகேவாடா குட்டீஸ்? நிறைய நான் கூட கேள்விப்பட்டிருக்கிறேன், புத்தகம் வாசிச்சவங்க நிறைய பெரிய ஆளா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களுடைய வாழ்க்கையை பக்குவமா மாத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே குட்டீஸ், நீங்க புத்தகங்களை வாசிக்க பழகுங்க. உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதோட விட்டுறாதீங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ்? அடுத்த கதையில சந்திப்போம். பாய்.